Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சீட் வந்து 4 mm MS seat வந்து போட்டிருக்காங்க. சிங்கிள் வீல் தாங்க வந்து வரும். லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷனோட பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க. லீக்கேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனுடைய கெப்பாசிட்டி வந்து 5500 லிட்டர் கெப்பாசிட்டி வந்து பிடிக்குங்க. 5500 லிட்டர் தண்ணி வந்து பிடிக்கும். இதனுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 5500 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் டேங்க் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. வாட்டர் டேங்க் 5500 லிட்டர் கெப்பாசிட்டியில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.